ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து, முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். மலைபுரைத்தோள் மன்னவரும் மா ரதரும் மற்றும் பலர் குல பலர் குலக நூற்று வரும் பட்டழிய பார்த்தன் சிலை வளைய திண்தேர் மேல் முன்னின்ற செங்கண் அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மலைபுரைத்தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குலைய நூற்று வரும் பட்டழிய பார்த்தன் சிலை வளைய திண்தேர் மேல் முன்னின்ன செங்கண் அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். மலைபுரை தோள் மன்னவரும் மலையைப் போன்ற தோள்களை உடைய அரசர்களும் மாரதரும் ரதி மாரதிகள்னா பெரிய வீரர்கள், பலசாலிகள், போரை நடாத்துவதில் மிகவும் சிறந்தவர்கள். அவர்கள் மாரதரும் மற்றும் மற்றவர்களும் பலர் குலைய பலரும் அழியும்படியாக நூற்று வரும் பட்டழிய துரியோதனாதிகள் நூறு வரும் அழியும்படியாக பார்த்தன் சிலை வளைய அர்ஜுனனுடைய வில் வளைய திண்தேர் மேல் முன்னின்ன அவனுடைய பார்த்தனுடைய தேரில் முன்னின்று சாரதியாகச் சென்ற அந்த செங்கண் அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அந்த சிவந்த கண்களை உடைய அலவலை, அலவலைனா அதிகம் பேசுகிறவன்னு அர்த்தம். பாரத போரில் சண்டை போடுறதுக்கு முன்னாடி மகா பகவத்கீதையை சொன்னதே பெரிய பேச்சாளன் தான் தெரியுது. அப்படிப்பட்ட அலவலை ரொம்ப ஜாஸ்தி பேசுகிறோம். அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இதில் அலவலைன்னு இருக்குது, சில புஸ்தகத்தில் அலைவலைன்னு இருக்குது, ரெண்டும் சரிதான். அலைவலைன்னா அதிகம் பேசுகிற ஒரு ஆசாமின்னு அர்த்தம். அவசரம் படிக்கலாமா? மலைபுரைத்தோள் மன்னவரும் மாரதரும் மற்றும் பலர் குறைய நூற்று வரும் பட்டழிய பார்த்தன் சிலை வளையத்தின் தேர் மேல் முன்னின்ன செங்கண் அலவலை வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.